அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, இந்த பதிவை நீங்கள் கேட்குற நேரத்தில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான இடத்துல குறுவை சாகுபடி, குறுவை நெல் சாகுபடியில் நடவு நட்டு அப்படி எழுந்து அடுத்த நிலையை நோக்கி வளர்ந்துட்டுருக்க ஒரு சூழ்நிலை வந்திருக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ அப்படி இருக்க நேரத்தில் நிறைய கிளைப்பு வரணும். அப்போ கிளைப்பு வரணும்னா என்னென்ன காரியம் செய்யணும்? முதல் என்ன பண்ணணும்னா களை எடுக்கணும். ஒன்று கோண வீடர் வச்சு அல்லது ஆளுங்க வச்சு களை எடுக்கலாம். களைக்கொல்லி பயன்படுத்துகிறத முடிஞ்ச அளவுக்கு குறைச்சிக்கணுங்க. இந்த களைக்கொல்லி பயன்படுத்தினாலும் என்ன களை இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுட்டு ஒரு மூணு நாலு களைகளை பிச்சுட்டு போய் அதை காட்டி இதுதான் என்னுடைய நிலத்தில் இருக்க களை அப்படின்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி களைக்கொல்லி பயன்படுத்திக்கணும். தேவையில்லாத அதிகமான களைக்கொல்லி பயன்படுத்துகிறதோ அளவுக்கு மீறி பயன்படுத்துகிறதோ நிலம் கெட்டு போயிடும். அதை மட்டும் பார்த்துங்க. இப்போ நம்ம வந்து களைகளை எடுத்ததுக்கப்புறம் நாலு செடி இருக்குன்னா நடுவில் ஒரு களை செடி இருக்குது. இதை தூக்குனதுக்கப்புறம் அதோட வேர் இல்லாமல் போகுதா? அப்போ அந்த இடத்துல இடம் இருக்கும்ல, அப்போ இந்த மரம் இந்த நெல் வந்து அதோடைய வேர்களை அந்த இடத்துக்கு கொண்டு போகிற மாதிரி ஒரு காரியம் பண்ணும். அப்போ அந்த காரியம் பண்ண என்ன வேணும்? அதுக்கு வேணுங்கிற சத்து வேணும். அப்போ அந்த சத்தை கொடுத்துட்டா வேர் பெருகிரும். வேர் பெருக பெருக மேலக்க அந்த அமைப்பு இருக்கு இல்லைங்களா, நெல்லோட உடம்பு இருக்குல்ல, அது நிறைய பெருகும். அதான் தூர்வடிக்கிறேன்னு நம்ம சொல்கிறோம். பத்து இருக்கிறது இருபதாக மாறும், முப்பதாக மாறும், ஐம்பதாக மாறும், எழுபதாக மாறும். அப்போ எழு மேலே வரக்கூடிய கதிர்களும் அதிகமாகும். அப்படி கதிர்கள் அதிகமாக இருப்ப விளைச்சல் அதிகமாகும். இவ்வளோதானுங்க, சரியா? அப்போ வேறு அதிகப்படுத்த, நம்ம கண்ணுக்கு தெரியாத வேறு அதிகப்படுத்தணும்னா மொதல் களை எடுக்கிறோம். என்ன சத்து கொடுக்குறோம். சத்து கொடுக்குறதுல முக்கியமான என்ன? ஜீவாமிர்தம் கொடுக்குறது. ஜீவாமிர்தம் வந்து மிக குறைந்த செலவில் செய்யக்கூடிய விஷயம். இரநூறு லிட்டர் ட்ரம்மு, நூற்றி அறுபது லிட்டர் தண்ணி, இருபது கிலோ சாணம், பதினைந்து லிட்டர் கோமியம், ரெண்டு கிலோ நாட்டு சர்க்கரை, ரெண்டு கிலோ கடலை மாவு, நூற்றி தொண்ணூத்தொம்பது கிலோ லிட்ரு. இதை கலந்து மூணு நாள் நிலத்தில் ஊற்றுறோம். ஒன்று. ரெண்டாவது, உங்கள் சொசைட்டியில் தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கி இருக்குல்ல, அங்கே பார்த்தீங்கன்னா ராக் பாஸ்பேட்டுன்னு வச்சுருப்பாங்க. ராக் பாஸ்பேட் ஐம்பது கிலோ வாங்கி நிலத்தில் போடுங்க. அடுத்து ரெண்டாவது மூணாவது மண்புழு உரம் இருக்கு இல்லைங்களா, நூறு கிலோ, கிலோ ஆறுரூவா சொல்லுவாங்க, நூறு கிலோ வாங்கி நிலத்தில் போடுங்க. நாலாவது, இரநூறு லிட்டரு தண்ணியில் மூணு லிட்டரு மீனமிலம் கலந்து ஒரு litre phospho bacteria phospho bacteria அது கலந்து அதுலேயும் வந்து ஹியூமிக் அமிலம்னு இருக்கும். அது ஒரு அதாவது ரெண்டு லிட்டர் அல்லது ஒரு கிலோ ரெண்டு லிட்டர் அல்லது ஒரு கிலோ இதை கலந்து தரையில் போடுங்க. இப்படி பண்ணுறப்ப மண்ணுக்கு வேணுங்கிற மணிச்சத்தும் நுண்ணூட்ட சத்தும் கிடைக்கும், கிளைப்பு வரும். இந்த நேரத்தில் என்னுடைய பயிரோட கலர் சரியில்லைங்க அப்படின்னு உங்கள் உங்கள் மனசுக்கு பட்டுச்சுன்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறை அங்கே போனீங்கன்னா அங்கே துத்தநாக சல்ஃபேட் அப்படின்னு வச்சாங்க, ஜிங்க் சல்ஃபேட்டுன்னு வச்சுருப்பாங்க. பத்து கிலோ வாங்கி நிலத்தில் போடுங்க. பயிர் நடவு நட்ட ஒரு நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளே ரெண்டு தடவை எருக்கு இலை கரைசல், எருக்கு இலை கரைசல் தெளிங்க. அல்லது எருக்கு இலை கிடைக்கலங்க, என்னால் செய்ய முடியலைங்க, பக்கத்தில் இருக்க கடைகளில் சோலு பார், சோலு பார் அப்படிங்கிற போரான் பவுடர் இருக்கும். நூறு லிட்டருக்கு இரநூறு கிராம், நூறு லிட்டருக்கு இரநூறு கிராம் சோலு பார் போரான் பவுடர்னு கேளுங்க. வெள்ளை கலர் பவுடர் தருவாங்க, கலந்துக்கங்க. எப்போ தரணும்? நடவு நட்டதுலேருந்து நாற்பத்தஞ்சு நாள், அதுக்குள்ளே ரெண்டு தடவை இதை கொடுத்துட்டிங்கனாலே பயிர் தெளிவாக இருக்கும். நம்மளுடைய இலக்கு என்ன? நெல்லோட இலை அகலமாக இருக்கணும், சுருங்கி இருக்கக்கூடாது, விரிஞ்சிருக்கணும், நிறையா இலை இருக்கணும். அப்படியே என்ன சொல்கிறது, எந்த விதமான குறைபாடு இல்லாத சரியான கலரில் இருக்கக்கூடிய திடமாக நிற்கக்கூடிய வகையிலான நெல்லாக இருக்கணும். இந்த அமைப்பு தான் நமக்கு வேணும். இந்த டைமில் நான் சொன்ன இந்த திரவங்களை ஏதாவது ஒன்று தயார் பண்ணுங்கள். ஒன்றும் இல்லையா கடையில் வாங்குங்க. இதை நம்ம தரையில் கொடுக்கணும். இந்த பாஸ்போ பாக்டீரியா, பொட்டாஷ் பாக்டீரியா இதெல்லாம் வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறையில் கிடைக்கும், அல்லது தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கியில் கிடைக்கும். அப்படியும் இல்லைன்னா தனியார் நிறுவனங்களில் கிடைக்கும். இதை வாங்கி கொடுத்துக்கோங்க. குறைந்த செலவில் ஒரு பயிர் கொடுக்க ரொம்ப முக்கியம். நெல்லோட அதிக விளைச்சல் வரணும்னா கிளைப்புத்தன்மை வந்தால் தான் வரும். அப்போ கிளைப்புத்தன்மை உப்பு தண்ணியாக இருந்தாலும் உப்பு நிலமாக இருந்தாலும் கொடுக்கணும்னா இந்த பொருள்களை நம்ம கொடுக்கணும். சரிங்களா? மீண்டும் சந்திப்போம்.